ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மந்திரங்கள் சொல்வது தெய்வ சக்தியுடன் நம்மை ஒன்ற செய்யும். ஆனால் அந்த மந்திரங்கள் முழுமையான பலனை தர வேண்டும் என்றால் குறிப்பிட்ட சில நேரங்களில் சொல்வது சிறப்பு. தினமும் மூன்று வேளையும் வரும் குறிப்பிட்ட அந்த ஒரு நிமிடங்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். எந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய சாஸ்திரங்களில் நேரம் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டுள்ளது. சில குறிப்பிட்ட நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியன. அதிலும் அதிகாலை நேரம் என்பதற்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. காலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யப்படும் பூஜைகள், வழிபாடுகள் உள்ளிட்டவைகள் அதிக பலனை தரக்கூடியவை என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் காலையில் ஒரு சில குறிப்பிட்ட நிமிடங்கள் நாம் நினைக்கும் விஷயங்கள் அப்படியே நடக்கும் என வேதங்கள் சொல்கின்றன. திரிகால சந்தியா நேரங்களில் ஒதுக்கப்படும் மந்திரங்களுக்கு சக்தி அதிகம் என வேதங்கள் சொல்கின்றன. திரிகாலம் என்பது காலை, பகல், மாலை ஆகிய வேளைகளில் இரு காலங்கள் கூடும் இடம். குறிப்பாக காலையும் இரவு காலையும் கூடும் அதிகாலை வேளை, பகல் வேளையும் கூடும் உச்சி கால வேளை, பகல் இரவு கூடும் மாலை வேளை என மூன்று வேளைகளில் சொல்லப்படும் மந்திரங்களுக்கு சந்தியோபசனம் என்று பெயர். இந்த சமயங்களில் இயற்கையோடு நம்மை ஒன்றுபடுத்திக் கொண்டு சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வந்தால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடப்பதுடன் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
வாழ்க்கையை மாற்றும் மூன்று ஸ்லோகங்கள். காலை ஒன்று கராக்ரே வஷ்தே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே தூ கோவிந்த பிரபாதே கரதர்சனம். இரண்டு வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மதியம் ஒன்று யக்ன் சிஷ்டா ஷினாஹ் சந்தோ முஸ்யந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்ச்தே தேத்வகம் பா ஏ பச்சந்தியாத்ம காரணாத். யத் கரோஷி யதாஷ்னாசி யஜ் யஜ் ஜூஹோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். இரண்டு அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினான் தேகம் ஆஸ்ரிதः பிராணா பான் சமாயுக்தः பச்சாம்யன்னம் சதுர்விதம். ஓம் சஹானா வது சஹ நெள புனத்து சஹ வீரியம் கரவா வகை தேஜஸ்வி நாவதி தமஸ்து மா வித்விஷா வகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. மாலை ஒன்று கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணத கிளேஷ நாசாய கோவிந்தாய நமோ நமः. இரண்டு கரசரண் கிருதம் வா காய ஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா அபராதம் விஹிதம் அவிஹிதம் வா சர்வ மேதத் ஷமஸ்வ ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ ஷம்போ.
மூன்று. த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ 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 பந்துஷ்ச சகா த்வமேவ. த்வமேவ வித்யா திராவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவா.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.